வணக்கம் எல்லாருக்கும், நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி vlogல நாளையிலேருந்து புரட்டாசி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜில் இருந்த எல்லா எக் கார்ட்டன் எல்லாமே டன் பண்ணிட்டோம். அதே சமயம் நம்ம சின்ன சுட்டி அவங்க பள்ளியில் இன்றைக்கி collaboration evening month மாதத்தில் ஒரு மாதிரி ஒன்று வச்சுருவாங்க. இன்றைக்கி பேக் டு ஸ்கூல் ஃபஸ்ட்டு மந்த்னால ஒரு ஃபேமிலியும் வந்து ஒரு 4 மணி நேரமாச்சும் மாதத்தில் வாலண்டியர் பண்ணுங்க, எப்படிலாம் எந்த வகையில் நீங்கள் பண்ணலாம்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. லைக் கிளாஸ் ரூம் ரீடிங்கில் நம்ம எக்ஸ்பர்டைஸ், நம்ம எந்த ஃபீல்டில் இருக்கோமோ அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு, அப்புறம் ரிசஸ்னா அந்த ப்ளே டைம் சப்போர்ட்டிவாக, அப்புறம் ஸ்நாக் அண்ட் சப்ளை டொனேஷன்ஸ் கொடுக்குறது மூலமாக, ஒரு ஃபீல்டு ஒர்க்குன்னு சொல்லிட்டு நியர்பை எங்கேயாவது போவாங்க. ஸோ அது அந்த மாதிரி ஐடியாஸ் ஷேரிங், அந்த சப்போர்ட் ஒர்க்கு, ஒரு field work drivers or chaperones. So நமக்கு வந்து ஒரு ஃபியூ கிட்ஸ் அசைன் பண்ணிடுவாங்க. அவங்கள பத்திரமா டூ அண்ட் ஃப்ரம் வந்து நம்ம ட்ரைவ் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து விடணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க பிள்ளைங்களோட லஞ்ச் பாக்ஸில் வந்து நோட்ஸ் மாதிரி வைக்கிறதுக்கு confidence boosting lunch box notes. இது வந்து நம்ம சின்ன சுட்டி சம்மரில் கேட்டாப்பில், பட் இப்போ என்னமோ அவங்க இருக்கட்டும், நோ நீட் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி "It is okay to be brave and afraid at the same time", அந்த மாதிரி நிறையா குட்டி குட்டி வேர்ட்ஸு. இது வந்து ஆல்ரெடி அதில் இருக்குது. இப்போ இதில் எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வேர்ட்ஸ்க்கு கீழே நம்மளோட பர்சனலைஸ்டு நோட்ஸையும் அதில் வச்சு அனுப்புகிற மாதிரி. ரியலாகவே சின்ன சுட்டி கேட்டாக்க நம்மளோட அந்த தமிழ் ப்ராவர்ப்ஸ் இருக்கு இல்லையா, அது இதோட ஈக்குவலன்ட் மீனிங் எடுத்து இங்கே எழுதி அனுப்பலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. இப்போதைக்கு அவங்க வேணாம்னு சொல்லிட்டனால அப்படியே விட்டுட்டாப்புல. நீங்கள் இந்த மாதிரி லஞ்ச் ரூம் லஞ்ச் பாக்ஸ் நோட்ஸ்லாம் வச்சிருக்க எக்ஸ்பீரியன்ஸ் உண்டா? நன்றி, பார்ப்போம்.